இன்று சுனாமி தினத்தின் 21வது நினைவு தினம் என்பதால் அந்த ஆழிப்பேரலையில் தங்களது குடும்பத்தினரை வாரிக் கொடுத்த சோகம் இன்னமும் அவர்களை உடைக்காமல் இல்லை.
இது வருஷங்கள் மட்டும்தான் கடந்துட்டு இருக்கு. ஆனா நினைவுகள் என்னைக்குமே மாறவே இல்லை. நேத்து நடந்து இன்னைக்கு நாங்க அந்த துக்க நிகழ்வு அனுசரிக்கிற மாதிரி தான் எங்க எல்லாருக்குமே இருக்கு.
பிரச்சனையிலேருந்து எங்களால் மீண்டு வர முடியல. இந்த சோகத்துலேருந்து எங்களால் வெளியே வரவே முடியல. எந்த நேரமும் எங்கள் பிள்ளைங்க ஞாபகம் தான் இருக்குது. சாதாரண முறையில் செத்து இருந்தாலே நாங்கள் மறந்துருப்போம். நாங்கள் விட்டுட்டு உயிரோட நல்ல மாதிரியா தூக்கத்தில் வேலைக்கு வந்து போய் பார்க்குறோம். எல்லாமே செத்து கிடந்தா எங்களால் மறக்கவும் முடியல, நினைக்காம இருக்கவும் முடியலங்க.
எங்க குடும்பமே வந்து இப்போ செதறி தான் போயிடுச்சுன்னு சொல்லுவோம். அடையாளமே இல்லாம தான் இருக்கு இப்போ எங்களுக்கு. ஒரு ஒருத்தரும் எல்லாரும் ஒண்ணா இருந்து எல்லா எங்க அம்மா, அப்பா, அம்மாவோட அண்ணனுங்க, அவங்க குழந்தைங்க கிட்டத்தட்ட 11 பேர் இறந்துருக்கோம். இவங்க எல்லாருமே இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு நாங்க எல்லாருமே கூட்டு குடும்பமா சந்தோஷமா இருந்திருப்போம். இன்னைக்கு எல்லாருமே உறவுகளை பிரிஞ்சு செதறி போயிட்டோம். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மூலைக்கு போயிட்டோம். யார் எங்க இருக்கா, இந்த துக்க அனுசரிப்புல மட்டும்தான் இப்ப எல்லாருமே சேர்ந்து வரோமே ஒழிய அதுக்கப்புறம் யார் எங்க இருக்கா என்னன்னு தெரியல. ஒரு ஒருத்தரும் அப்படியே பிரிஞ்சு போயிட்டோம். அவங்கெல்லாம் இருந்திருந்தா நாங்க எல்லாரும் ஒண்ணா இருந்திருப்போம். இன்னைக்கு எங்களுக்கான அடையாளமே இல்லாம போயிடுச்சு.
நாகை மாவட்டம் முழுவதும் உள்ள மீனவர்கள் சுனாமியில் பறிகொடுத்த உயிர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி ஏற்பட்ட சுனாமி ஆழி பேரலையில் நாகை மாவட்டத்தில் 6060 பேர் உயிரிழந்தனர். நாகை மாவட்டம் கீச்சாங்குப்பம், அக்கரைப்பேட்டை, வேளாங்கண்ணி, நாகை, ஆரியநாட்டு தெரு, செருதூர், நாகூர், நம்பியார் நகர் உள்ளிட்ட கிராமங்களில் சுனாமியின் போது உயிர் நீத்தவர்களின் திருவுருவ படங்களுக்கு அவர்களது உறவினர்கள் மலர் தூவி கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். இதைப்போல் அக்கரைப்பேட்டை மீனவ கிராமத்தில் உயிரிழந்த உறவினர்களுக்கு தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் படையல் இட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.